படிக்கிற குழந்தைங்க இந்த வெயில் காலத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதி ரொம்ப டயர்டாக சோர்வாக ஈவினிங் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு எனர்ஜெட்டிக்கான ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் நான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ட்ரிங்க்னு சொல்லலாம். இதில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. இது சாப்பிட்ட உடனே ரொம்பவே எனர்ஜெட்டிக்காகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துலாம். இதில் பார்த்தீங்கன்னா வால்நட், பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து கிவி, அத்திப்பழம், ஊற வச்ச பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கோம், ஒரு செவ்வாழை பழம் எடுத்திருக்கோம். நல்லா வந்து ஒரு 1.5 கப்பு பால் வந்து திக்காக வந்து பசும்பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஃப்ரூட்ஸில், இந்த நட்ஸ்லலாம் எவ்வளோ ஒல்லியாக குழந்தை இருந்தாலும் சரி, மூளை வளர்ச்சி கூட இது குடிக்கிறது மூலியமாக ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாக ஞாபக மறதி எல்லாமே வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பரீட்சைக்கு போகிற குழந்தைங்க கூட தாராளமாக இந்த ஜூஸை குடிச்சிட்டு போகிறது மூலியமாக இந்த மில்க் ஷேக் வந்து சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் கூட டயர்டே ஆகாமல் அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஸோ இதை வந்து எப்படி வந்து ஸ்பெஷலாக வந்து செய்யலான்றதை பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃப்ரூட்ஸ் எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் ஊற வச்ச பாதாம் எல்லாமே எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா 1.5 கப்பு பால். இது தாராளமாக வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு ஃபுட்டு இன்டேக்காக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த எனர்ஜி ட்ரிங்க்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். இப்போ முதல்ல வந்து ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு இந்த நட்ஸ் எல்லாம் வந்து இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்குவோம், பிளண்ட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி பிளண்ட் பண்ணும் போது பார்த்திங்கன்னா இந்த நட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே சாஃப்டாக வந்து பிளண்ட் ஆகி வரும். அதுக்கப்புறம் நம்ம பால் சேர்த்துக்குவோம். ஆப்பிள், அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், வாழைப்பழம் எல்லாமே இதில் நம்ம சேர்த்துட்டோம். வாழைப்பழம் வந்து செவ்வாழை சேர்த்துருக்கோம். நாட்டு சக்கரை 2 ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா தாராளமாக 2 பேர் குடிக்கலாம். ஒருத்தர் குடித்தா ரொம்பவே ஃபுல்ஃபில்லாக இருக்கும், நிறையவே குடிக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பிளண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி க்ரீமி டெக்ஸ்சரில் வரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து பேலன்ஸ் உள்ள மில்கையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் பால் வந்து எடுத்திருக்கேன். அதாவது குட்டி செம்பில் ஒரு செம்பு எடுத்தேன். இப்போ மறுபடியும் வந்து இதை பிளண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். இந்த வெயில் காலத்தில், அடிக்கிற வெயில் காலத்தில் உங்கள் பசங்க ரொம்பவே சோர்வாக வரவங்களுக்கு இந்த மாதிரி சில்லுன்னு ஒரு 4-5 ஐஸ் க்யூபையும் போட்டு இந்த மாதிரி நல்லா பிளண்ட் பண்ணி வடிகட்டி கொடுங்க. வடிகட்டி கொடுக்கும்போது நீங்கள் எவ்வளோ தான், அதாவது பெரிய பெரிய ஜூஸ் ஸ்டாலில் வந்து எத்தனை ஜூஸ் வாங்கி கொடுத்தாலும் இந்த மில்க் ஷேக்கு ஈடு இணை ஆகவே ஆகாதுங்க. அந்தளவு இதில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான பொருள் தான் சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு மில்க் ஷேக் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ஹெல்த்தியான மில்க் ஷேக்கை உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு 30 நாள் மட்டும் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்றத ரிசல்ட்டை சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக எவ்வளோ சோர்வாக உள்ள குழந்தைகளாக இருந்தாலும் இதை சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க ரொம்பவே சுறுசுறுப்பாக ஆயிடுவாங்க. ஸோ இனிமேல் மிஸ் பண்ணாமல் நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தாராளமாக ஒரு சூப்பரான எனர்ஜெட்டிக்கான ஹெல்த்தியான மில்க் ஷேக்கை செஞ்சு கொடுங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான ஹெல்த்தியான ஸ்மூத்தி மில்க் ஷேக் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த பயனுள்ள யூஸ்ஃபுல்லான மில்க் ஷேக் வீடியோவை நீங்கள் முதல்ல சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டு யார் யாரெல்லாம் உங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸில் ஸ்கூல் போகிற பசங்களாக இருக்கட்டும், ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்கட்டும், ரொம்பவே டயர்டாக இருந்து ஈவினிங் வரவங்களுக்கு இந்த ஒரு ஹெல்த்தியான ஸ்மூத்தியான மில்க் ஷேக் வீடியோவை மறந்துடாமல் இன்னைக்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.